ஹரே கிருஷ்ணா. தெய்வத்திரு ஆச பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர் விரிவான பொருள் உரைகளுடன் அருளிய srimadhbhagavatham காண்டம் 3 பகுதி 1 பராமரிப்பு, அத்தியாயம் 9 பிரம்மதேவரின் பிரார்த்தனைகள், பதம் 6. தாவத் பயம் திரவிணதேக சுஹ்ருன் நிமித்தம் சோகஸ்பிருஹா பரிபவோ விபுலச்ச லோப தாவன் மமேதி அசத் அவக்ரஹ ஆர்தி மூலம் யாவன் நதேங்கிரிம் அபயம் பிரவருணீத லோக. மொழிபெயர்ப்பு. ஓ பகவானே, உலகிலுள்ள மக்கள் அனைவரும் தங்களது உலகியல் கவலைகளினால் நிலை தடுமாறுகின்றனர். அவர்கள் எப்பொழுதும் அஞ்சுகின்றனர். அவர்கள் எப்பொழுதும் செல்வத்தையும் உடலையும் நண்பர்களையும் பாதுகாக்க முயல்கின்றனர். அவர்கள் சோகத்தினாலும் சட்டத்திற்கு புறம்பான ஆசைகளினாலும் உடைமைகளினாலும் கவலைப்படுகின்றனர். மேலும் அவர்கள் பேராசையின் அடிப்படையில் நான், எனது என்னும் அழியக்கூடிய கருத்துக்களின் மீதே எதனையும் ஏற்றுக்கொள்கின்றனர். அவர்கள் எத்தனை காலம் உமது திருவடித் தாமரைகளை சரணடையாதிருக்கின்றனரோ அத்தனை காலமும் இத்தகைய கவலைகளில் ஆழ்ந்தவர்களாகவே இருப்பார்கள். பொருளுரை. குடும்ப சூழ்நிலைகளினால் குழப்பமுற்றிருக்கும் ஒருவன் எப்பொழுதும் எப்படி பகவானின் நாமம், புகழ், குணம் போன்றவற்றையே சிந்தித்து கொண்டிருக்க முடியும் என்று ஒருவன் கேட்கலாம். நடப்பு உலகிலுள்ள அனைவரும் தமது குடும்பம், செல்வம், நண்பர் மற்றும் உறவினர்களிடம் உள்ள உறவு போன்றவற்றை எப்படி பாதுகாப்பது என்ற சிந்தனைகள் உடையவர்களாகவே இருக்கின்றனர். இதுவரை உள்ள தனது நிலையினை எப்படி தக்க வைத்துக் கொள்வது என்னும் முயற்சியினால் ஒருவன் எப்பொழுதும் துக்கமும் அச்சமும் கொள்கிறான். இக்கேள்விக்கான பதிலாக பிரம்மதேவர் இச்சுகலோகத்தில் கூறியிருப்பது மிகவும் அற்புதமான உள்ளது. பகவானின் தூய பக்தன் தனது வீட்டின் எஜமானனாக தன்னை ஒருபோதும் கருதுவதில்லை. அவன் எல்லாவற்றையும் பகவானின் உயர்ந்த கட்டுப்பாட்டிற்கு அடைக்கலம் அளித்து விடுகிறான். அதனால் அவன் தனது குடும்பத்தின் பாதுகாப்பு மற்றும் நலன் பற்றி எந்தவித அச்சமும் கொள்வதில்லை. இவ்வாறு அவன் அடைக்கலம் பெறுவதினால் செல்வத்தின் மீது அவனுக்கு கவர்ச்சி நெடுநாட்கள் நிலைப்பதில்லை. அவ்வாறு ஏதேனும் செல்வக் கவர்ச்சி இருக்கிறதென்றால் அது புலனின்பத்திற்குரியதாய் இராது. மாறாக பகவானின் பக்தி தொண்டிற்குரியதாகவே இருக்கும். ஒரு தூய பக்தனும் சாதாரண மனிதனைப் போல செல்வம் சேர்க்க வேண்டுமென்று விரும்பலாம். ஆனால் அவர்கள் இருவருக்கும் உள்ள வேறுபாடு என்னவென்றால், பக்தன் பணம் சேர்ப்பது பகவானின் தொண்டிற்காக இருக்கும். ஆனால் சாதாரண மனிதனோ தனது புலனின்பத்திற்காக பொருள் சேர்க்கிறான். அதனால் பக்தன் சேர்க்கும் செல்வம் சாதாரண மனிதனின் சேமிப்பைப் போல அவனது கவலைக்கு காரணமாகி விடாது. மேலும் பகவான் பகவானின் தொண்டின் நிமித்தம் ஒரு தூய பக்தன் ஈட்டும் பொருளானது விஷப்பல் பிடுங்கப்பட்ட பாம்பு போன்றதாகும். அதனால் அது கடித்தாலும் ஆபத்து அதிகமாயிராது. ஒரு தூய பக்தன் இவ்வுலகில் ஒரு சாதாரண மனிதனைப் போன்று வாழ்ந்தாலும் கூட நடப்பு உலகின் நடவடிக்கைகளில் அவன் கட்டுண்டு கிடப்பதில்லை. ஹரே கிருஷ்ணா.